கர்நாடகாவின் மண்டியா மாவட்டம் சிவனசமுத்திரா அருகே உள்ள பெரிய பாசன கால்வாயில் விழுந்த காட்டு யானை 3 நாட்களுக்கு பிறகு வனத்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாரதி ராஜா. வணக்கம் பாரதி ராஜா, தற்போது அந்த யானையின் உடல்நிலை எவ்வாறாக இருக்கிறது, விவரங்கள்.
கண்டிப்பாக கடந்த 3 தினங்களுக்கு முன்பு சிவனசமுத்திரா, அதாவது மண்டியா மாவட்டத்தில் இருக்க சிவனசமுத்திரா பகுதிக்கு தண்ணீர் குடிப்பதற்காக வந்த யானை பெரிய பாசன கால்வாயில வந்துச்சு. அந்த கால்வாயின் உயரம் வந்து மிக அதிகமாக இருந்ததால யானையால வெளியேற முடியாத ஒரு சூழல். இதை பார்த்த கிராம மக்கள் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தாங்க. வனத்துறைக்கு இன்னைக்கு காலையில தான் தகவல் கிடைக்கும். வழக்கமா என்னன்னா யானைகளை வந்து அங்க தண்ணி குடிக்கும் போயிடும் அப்படின்ற எண்ணத்துல கிராம மக்கள் அமைதியா இருந்தாங்க. ஆனா 3 நாட்களாக அந்த யானை சிக்கி இருந்ததை பார்த்து வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. இந்த காலை சம்பவ இடத்துக்கு வந்த வனத்துறையினர், அதே போல தேசிய பேரிடர் மீட்பு படையினர் கிரேன் உதவியோட யானையை மீட்டிருக்காங்க. யானையின் உடல் நலத்துல இப்போதைக்கு நல்ல முன்னேற்றம் இருப்பதாக சொல்லப்படுது. ஆனா 3 நாட்களாக தண்ணீர்லயே இருந்ததுனால அதனுடைய கால்கள்லாம் வெளியே போய் புண் ஏற்பட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள் மருத்துவர்கள். தற்போது அதுக்கு சிகிச்சை அளித்து வருகிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.